Vision nine டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் பத்தாம் தேதியிலேருந்து பதினாறாம் தேதி வரை எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். எப்போதுமே சொல்கிறதாங்க, ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் வர்றது தசா புக்தி பலன்கள். ஸோ உங்களுக்கு என்ன தசா புக்தி அந்தரங்கள் நடக்குதோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். ராசி ஸோ மிதுன ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசி அதிபதி புதன். ஸோ புதன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிறது எட்டில் இருக்காருங்க. ஸோ எட்டில் வந்து பார்த்தீங்கன்னா புதன்கிழமை வரை இருப்பார். புதன்கிழமைக்கு மேலே ஒன்பதுக்கு மாறார். ஸோ அதனால் புதன்கிழமை வரை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தாயார் சம்மந்தமான விஷயம், நிலபுலன்கள், வண்டி வாகனம் சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வண்டி ஓட்டும் போதும் கொஞ்சம் பார்த்து ஓட்டணும். புதன் வியாழக்கிழமைக்கு மேலே இந்த விஷயங்கள்லாம் மாறிடும். ஸோ அது வரை கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு இரண்டாம் அதிபதி சந்திரன். ஸோ ரெண்டாம் அதிபதி சந்திரன் சிறப்பான பலன்களை கொடுப்பார். ஸோ குடும்பத்துக்கு தேவையான எல்லா விஷயமும் மடமான நடக்கிறதுக்கு தேவையான ஒரு ஃபண்ட்ஸு ரொட்டேஷன் வர்றது எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். மூன்றாம் அதிபதியான சூரியன். ஸோ மூன்றாம் அதிபதியான சூரியன் வந்து எட்டில் இருக்கார். ஸோ அதனால் வந்து பதினாறாம் தேதி வரை வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து அந்த சூரியன் மாறி கும்பத்துக்கு போகிற வரை வந்து சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸ் வரும், தேவையில்லாத மனக்குழப்பங்கள், இல்யூஷன் சொல்லுவோம், கற்பனையிலேயே வந்து ஒரு கொஞ்சம் இப்படி ஆகிடுமோ அப்படி ஆகிடுமோ சொல்லிட்டு ஒரு பயம் பந்த பதட்டங்கள்லாம் வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். இளைய சகோதர சார்ந்த விஷயங்கள் நிறைய டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வரதுக்கான வாய்ப்புகள், புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்து போடும்போது ஒன்றுக்கு நாலு வாட்டி படித்து பார்த்து கையெழுத்து போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. நான்காம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எட்டில் இருக்கும்போது வீடு, தாயார் தாயார் சம்மந்தமான விஷயங்கள், வண்டி வாகனங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கொஞ்சம் புதன்கிழமை வருதான், வியாழக்கிழமைக்கு மேலே அவர் மாறினதுக்கு அப்புறமே எல்லாமே சரியாகும். ஸோ அதுவரை கொஞ்சம் கவனம் தேவை. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஐந்தாம் அதிபதியான சுக்கிரன். ஸோ ஐந்தாம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பத்தில் வந்து உச்சமாகிறது. ஸோ என்றைக்குமே அஞ்சாம் அதிபதி வந்து பத்தில் உச்சமாகும் அதுக்கு வந்து தொழில் ரீதியான விஷயம் பெரிய வளர்ச்சி, திடீர்னு பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஆர்டர்ஸு, பெரிய விஷயங்கள் நடக்கிற மாதிரி இருக்கும். பட் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கிற காலகட்டங்கள். ஏன்னா வந்து என்றைக்குமே அஞ்சில் அதிபதியாக இருந்து அது வந்து பத்தில் வந்து உச்சமாகும்போது அஞ்சுக்கு பத்து எட்டாம் இடம்னும் போது அதீதமான ஆசைகளை கிளப்பி விட்டு நம்மளை வந்து வம்புல மாட்ட விட்டுரும். ஐயோ அது ஆர்டர் வருது, அது பண்ண சொல்கிறாங்க, இது பண்ண சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம தகுதிக்கு மீறி ஒரு பெரிய கடனை வாங்கி நம்ம மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கணும். ரொம்ப கவனமாக இருக்கணும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். தொழில் ரீதியான விஷயம் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கின்ற ஒரு காலகட்டங்கள். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஆறாம் அதிபதி, ஆறாம் அதிபதியான செவ்வாய். ஆறாம் அதிபதி செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசியிலேயுமே வேலை இல்லாத ஒரு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு, அதுக்கான நிறைய பிரயாணங்கள், அலைச்சல்கள்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஸோ லாபமாக இருக்கணும்னா கண்டிப்பாக லாபமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஏழாம் அதிபதி. ஸோ ஏழாம் அதிபதி குரு வந்து பார்த்திங்கன்னா பன்னிரெண்டில் இருக்கும்போது கணவன் மனைவிகளுள்ள சின்ன சின்ன ஒரு வெளியூர் பிரயாணங்கள் அந்த மாதிரி விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புலாம் நிறையா இருக்குது. கொஞ்சம் செலவினங்கள் அதிகமாக போகிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. ஸோ அதெல்லாம் வந்து all in the game. So வருமானம் வரும், அதுக்கு என்ன செலவும் கண்டிப்பாக இருக்குங்க.
அதுக்கப்புறம் பார்க்கும்போது எட்டாம் அதிபதியான சனி வந்து ஒன்பதில் இருக்கும்போது கொஞ்சம் வந்து அப்பாவுக்கும் உங்களுக்கு நிறைய டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன், ஸ்ட்ரெஸ்ஸஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள். சில நேரத்தில் அப்பா கோச்சுட்டு போயிடுவார், பேச மாட்டேன்வார். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். வெளிநாட்டில் இருக்கிறவங்க கொஞ்சம் சின்னதாக ஒரு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸையோ டென்ஷன்ஸையோ ஏற்படுத்தும். அதனால் கொஞ்சம் வந்து மெடிடேஷனோ ஒரு நல்ல ஒரு சாண்டிங்கோ பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ஏன்னா அது அந்த இடம் அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு சிக்கல்களை கண்டிப்பாக இருக்கும். எட்டாம் அதிபதியான சனி வந்து ஒன்பதில் இருக்கும்போது அப்பாவுக்கும் உங்களுக்கு நிறைய டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் கொடுத்துரும். அது குருடைய சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் அந்த ஸ்ட்ரெஸ்ஸை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது பத்தாம் அதிபதியான குரு வந்து பன்னிரெண்டு இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் கொஞ்சம் விரயங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து கொஞ்சம் அது சம்மந்தமான அலைச்சல்களையும் சில நேரத்தில் ஏற்படுத்திடும். ஸோ அதனால் கொஞ்சம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் ஒரு காலகட்டங்கள். அதுக்கப்புறம் பதினொன்றில் பதினொன்றாம் அதிபதியான செவ்வாய் வந்து உங்களுக்கு ராசி ரொம்ப நல்ல லாபங்கள், வேலை விஷயங்களும் சரி, கடன் கேட்ட இடத்துல கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய இருக்கும். ஆனாலும் அலைச்சல்களை தவிர்க்க முடியாதுங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ இதுவரை பார்த்தது வந்து புது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்கணும். மிதுன லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி அந்த சூரியன் சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் அதிபதி வந்து உங்களுக்கு எட்டில் இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பாசஸ், அப்பா, மேலதிகாரிட்டெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கவர்மெண்ட் கவர்மெண்ட் சம்மந்தமான விஷயம், கவர்மெண்ட்டில் வந்து போலீஸ் யாராச்சும் பிடிச்சாலோ கவர்மெண்ட் சம்மந்தமான ஆட்கள்கிட்ட பேசும்போது கவனமாக இருக்கணுங்க. தேவையில்லாத ரொம்ப வழக்குகள் வர்றதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள் பதினாறாம் தேதி வரை. அதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிடும். மிதுன மிதுன லக்னமாக இருந்து சந்திர தசாபதி சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டாம் அதிபதி சிறப்பான பலன்கள், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான குடும்பத்துக்கு தேவையான எல்லா விஷயம் நடப்பதற்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது. மிதுன லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபதினா செவ்வாய் ஆறாம் அதிபதி உங்களுக்கு ராசியில் இருந்து வேலை இல்லாத ஒரு வேலை கிடைக்கிறது, கடன் கேட்ட இடத்துல கடன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. உடல் ரீதியான விஷயங்கள் சில பேர் உடம்பு முடியாமல் போகிறதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் ஹெல்த் கான்ஷியஸாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மிதுன லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து ராகு தசை வந்து பத்தில் உள்ள ராகு வந்து சனியுடைய சாரத்தில் போகும்பொழுது தொழில் ரீதியான விஷயங்கள் நிறைய பிரயாணங்கள், வெளியூர் பிரயாணங்கள்லாம் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தொழில் ரீதியான விஷயங்கள் கொஞ்சம் அலைச்சல்கள், கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். மிதுன லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து புதன் தசா புத்தி அந்தங்கள். ஸோ புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்று நான்காம் அதிபதி. அவர் வந்து உங்களுக்கு எட்டில் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. தாயாரோட உடல்நலம் சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சொத்துக்கள், வண்டி வாகனம் சம்மந்தமான விஷயங்களை ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். அதுக்கப்புறம் மிதுன லக்னமாக இருந்து குரு தசாபதி, குரு வந்து ஏழாம் அதிபதி. ஸோ ஏழாம் அதிபதி வந்து உங்களுக்கு பன்னிரெண்டில் இருக்கும்போது திருமணம் சார்ந்த விஷயங்களோ மனைவிக்காக கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரி விஷயங்கள், சில பேர் கொஞ்சம் அலைச்சல்கள், வெளியூர் பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான நிறைய இருக்கும். மிதுன லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி அந்த சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எட்டாம் அதிபதி ஒன்பது இருக்கும்போது தந்தையாருடைய உங்களுக்கு வந்து கொஞ்சம் உடன்பாடு இல்லாமல் நிறைய கருத்து பேதங்கள், அதனால் ஒரு சின்ன மன உளைச்சல் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கும் பார்த்திங்கன்னா தேவையில்லாத ஒரு மனக்குழப்பங்கள் வந்து போகிறதுக்கான வாய்ப்பாக இருக்கணும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா மிதுன லக்னமாக வந்து கேது தசம், கேது வந்து நாலில் இருக்கும்போது சொத்துக்கள், வண்டி வாகனம் சின்னதாக ரிப்பேர் ஆகிறது, வண்டி சொத்துக்களில் வந்து ஏதாச்சும் ஒரு சின்ன தலைவலி, டாக்ஸேஷன் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா வந்து அது சூரியனோட சாரத்தில் அதனால் ஒரு தலைவலியிலோ டென்ஷனோ, தாயாருக்கு வந்து உடல்நலம் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். மிதுன லக்னமாக இருந்து சுக்கிர தசா வந்து சுக்கிரன் பத்தில் இருக்கிறாங்க. ஸோ ஐந்தாம் அதிபதி பத்தில் இருந்தால் என்னென்னா அதீதமான ஆசைகள், தொழில் வந்து திடீர்னு வந்து அதீதமான லாபங்கள், பெரிய லாபங்கள்லாம் வர மாதிரி இருக்கும். ஸோ நம்ம அதை நம்பி ஏதாச்சும் பண்ணிடுவோம். அப்போ என்ன ஆகும்னா அது பத்தில் இருக்க கிரகம் வந்து உச்சமாக இருக்கிறவ அந்த காசை கொடுத்து அது மாறும்போது நம்ம வம்பில் மாட்ட விட்டுருவோம். அதனால் வந்து அகலக்கால் வைக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ மற்றபடி என்னங்க, ஸோ நல்ல விஷயங்கள் நடக்கணும்னா ஒரு பிரார்த்தனை அவசியம். மனதார ஒரு இறைவனை வந்து மனசுக்குள்ளே நினச்சிக்கோங்க. இப்போ ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய உள்ளுக்குள்ளே வந்து அந்த இறைவன் வரணும். ஸோ அந்த மாதிரி வந்து மனதில் இறைவனை வச்சு பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்களாக இருக்கணும்னா அவசியம் பிரார்த்தனை தேவை. இப்போ பார்க்க போகிறது tip of the week. Tip of the week. So tip of the வீக்கில் வந்து நம்ம சொல்கிறது என்னென்னா, உங்கள் ஜாதகத்தில் ராகு கேது. ஸோ ஜென்ரலாகவே வந்து ராகு கேது வந்து ஒரு கர்மிக் கிரகங்கள். ஸோ ஒரு கர்மாவை தாங்கி வருகிற ஒரு கிரகமாகத்தான் ராகு கேதுகள் இருக்கும். ஸோ அது என்ன மாதிரி விஷயங்களை பண்ணும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஸோ ராகு கேதுகள் வந்து ஜென்ரலாக வந்து என்ன மாதிரி விஷயம் பண்ணுன்னா, அதாவது வந்து ஒரு நீங்கள் வந்து ராகுன்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே அது வந்து காலபுருஷனுக்கு வந்து மூணு ஏழு பதினொன்றுங்கிற ஒரு கட்டத்தை தாங்கி தான் வருது. அப்போ என்ன சொல்ல வருதுன்னா, இது காம ரீதியான, இது காம திரிகோணம்னு சொல்லுவோம். ஸோ காம ரீதியாக நம்ம முன்னோர்கள் செய்த தவறுகளையும் அவங்க வந்து காமம் ரீதியான செய்த வந்து எவ்வளோ பெரிய பிழைகளையும் வந்து நமக்கு அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அதை கொண்டாந்து வச்சு வச்சு செய்கிறது தான் வந்து ராகு. கேதுங்கிறது வந்து ஒன்று ஐந்து பதினொன்றுங்கிற ஒரு காலபுருஷனுக்கு ஒன்று ஐந்து ஒம்போதை தாங்கி வரும். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குழந்தை கருக்கலைப்பு, குழந்தை சம்பந்தமான விஷயங்கள் நடந்த இன்னல்கள், அது மட்டும் இல்லை தன்னுடைய சுயநலத்துக்காக இவங்க பண்ண அட்டூழியம், குரு துரோகம், அது மட்டும் இல்லாமல் வஞ்சனையாக சொத்தை பிடுங்கிறது, நம்ம வம்சம் நல்லா இருக்கணுன்றதுக்காக இன்னொரு வம்சத்துக்கு எடுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை ஈடுபடுறதுனால வர பிரச்சனைகளை சொல்கிறது, அதை பொருள் ரீதியான விஷயங்களை ம மற்றவனை டார்ச்சர் பண்ணி எடுக்கிறதை வந்து சொல்கிறது வந்து கேது. ஸோ இந்த ராகு கேதுகள் வந்து ரெண்டு விஷயம். ஒன்று வந்து ராகு வந்து உடல் ரீதியான சுகத்துக்காகவும் உடல் ரீதியான விஷயத்துக்காக பண்ணுற கர்மாக்களை கொண்டு வர்றது ராகு. பொருள் ரீதியான விஷயங்களான கர்மாக்களை கொண்டு வருவது வந்து கேது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு ஆஸ்பெக்டில் தான் வந்து வேலை செய்யும். ஸோ அதில் வந்து நம்ம தாத்தா முப்பாட்டன் ஏதாச்சும் வந்து ராகு ஏடா கூடமா போய் மாட்டியிருக்குன்னா, ஸோ அது வந்து நம்மளை எஃபெக்ட் பண்ணுறது, நம்ம ஜாதகத்தில் ரிஃப்ளெக்ட் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ராகு வச்சு ரிஃப்ளெக்ட் பண்ணணும். அதே மாதிரி வந்து சொத்துக்கள் அபகரிக்கிறது, குழந்தைகளை வந்து கருக்கலைப்பு பண்ணுறது, என்னுடைய உடல் சுகத்திற்காக நான் மற்றவனை போய்ட்டு டார்ச்சர் பண்ணது, எனக்கு சொத்து வேணும் அது வேணும், பொருட்பற்றான விஷயங்களை வந்து மற்றவனை டார்ச்சர் பண்ணதெல்லாம் சொல்கிறது வந்து உங்களுக்கு வந்து அந்த கேது வந்து அந்த இடத்துல இருந்து உங்களை வந்து டார்ச்சர் பண்ணுங்கிறது தான் உண்மையான விஷயம். இதில் வந்து மேஜராக எது எஃபெக்ட் பண்ணும்போது குரு கேது. ஸோ குரு கேது வந்து ஒரு ஜாதகத்தில் வந்து குரு நட்சத்திரத்தில் வந்து கேது வர்றது, அது குரு கேது ஒன்றா இருக்குது, குரு பார்வையில் கேது இருக்குது. ஸோ இந்த மாதிரி குரு கேது காம்பினேஷன்ஸ் இருந்ததுன்னா அவனுக்கு வந்து எதுவுமே ஒரு டிசைடிங் அத்தாரிட்டி எடுக்க முடியாது. அவன் ஏதோ ஒரு ட்ராப்பில் மாற்றுற ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறவங்களுக்கு வந்து என்ன பண்ணணும்னா சித்தர் வழிபாடு தான் ரொம்ப சிறப்பு. ஸோ அப்போ வந்து பௌர்ணமிகளில் வந்து அந்த சித்தர் வழிபாடுகளை பண்ணும்போது சிறப்பான பலன்கள் அவங்க வந்து அதுலேருந்து வெளியே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். டெய்லியும் வந்து சித்தரை நினைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது ஒன்று தான் அதோடைய பரிகாரம். அது மட்டும் இல்லாமல் சனிக்கேது.
இது வந்து தொழில் ரீதியான விஷயங்கள் ஒரு முடக்கங்களையோ நமக்கு வந்து அடுத்த கிளாரிட்டி கிடைக்காத விஷயத்தை பண்ணும். ஸோ அப்போ வந்து என்ன பண்ணணும்னா, நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு காவல் தெய்வங்களை வழிபாடு பண்ணும், கருப்பண்ணன், கருப்பசாமி இந்த மாதிரி விஷயங்களை வழிபாடு பண்ணும்போது கொஞ்சம் அந்த ஒரு கட்சான தெய்வங்களை வழிபடும் போது ரொம்ப சூப்பரான பலன்களை கண்டிப்பாக. அது வந்து உங்களுக்கு வந்து உங்கள் ஜாதக ரீதியாக என்ன தெய்வம் வருதோ இல்லை உங்கள் குல தெய்வத்தை வந்து வழிபடாமல் விட்டிங்கன்னா அந்த சனிக்கேதுடைய தொடர்பு வந்துடும். குலதெய்வத்துக்கு சரியான விஷயம் பண்ணலைனாலும் உங்களுடைய வம்சாவளியில் வந்து சனிக்கேதுடைய தொடர்புகள் வந்துடும். ஸோ அதை நீங்கள் சரி பண்ணிட்டீங்கன்னா உங்கள் லைஃப்பில் வந்து தொழில் ரீதியான விஷயங்கள் அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ இதை கண்டிப்பாக வச்சு பாருங்கள், சிறப்பாக வந்து இருக்கும். ஓகேங்களா? இதை வந்து நீங்கள் வந்து கரெக்டான அஸ்ட்ராலஜர்கிட்ட வந்து செக் பண்ணி பார்க்கும்போது இதுக்கான விடை கிடைக்கும். இதை நீங்கள் கிளியர் பண்ணிங்கனாலே லைஃப்பில் வந்து அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புகளை ரொம்ப சிறப்பாக ஏற்படுத்தும். உங்களது அடுத்த வம்சாவழிகள் இந்த மாதிரி தோஷங்கள் வந்து விடுபடுறதுக்கும் ரொம்ப சிறப்பாக இருக்கும்னு சொல்லிட்டு உங்களிடத்து விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.